Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாடு மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் லண்டன் சென்றதிலிருந்தே வந்து பாஜகவுக்கு அடுத்த மாநில தலைவர் யாரு அப்படின்லாம் வந்து ஒரு கேள்விகள்லாம் எழுந்திருந்த நிலையில வந்து ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லிட்டு கட்சியை நிர்வகிக்கிறதுக்காக ஹெச் ராஜா தலைமையிலான ஒரு ஆறு பேர் கொண்ட ஒரு குழுவை வந்து பாஜக அறிவிச்சிருந்திருந்தாங்க. அதுக்கு அடுத்து ஆளுநரை போயிட்டு ஹெச் ராஜா அவர்கள் சந்திச்சிருந்தாரு. அந்த சந்திப்பின் பிறகு வந்து நிறைய விஷயங்கள் வந்து வெளியே வரதை பார்க்க முடியுது. ஆனால் சந்திப்பில் வந்து நாங்கள் ஒரு மரியாதை நிமித்தமாக தான் வந்து நான் சந்தித்தேன் அப்படின்லாம் சொல்கிறாரு. ஆனால் வந்து ஆளும் கட்சியான திமுக வந்து நிறைய விமர்சித்து நிறைய கேள்விகள்லாம் எழுப்பியறதை பார்க்க முடியுது. முதல்ல அவருடைய அந்த பதவி, அவருடைய செயல்பாடுகளை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு ஒருங்கிணைப்பு குழு அமைச்சிருக்கிறாங்க. அதில் எச் ராஜா தலைமையில் அமைச்சிருக்கிறாங்க. இதுவே வந்துட்டு என்னன்னா அந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி காம்ப்ரமைஸுடைய ஒரு வெளிப்பாடாக கூட இதை பார்க்கலாம். இதுக்கு மேலே அடுத்தபடியாக தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு இவங்க ஒரு அரசியல் தலைமையை உருவாக்கி புகுத்தி வெற்றி பெற பார்த்தாங்க பிஜேபியினுடைய தலைமை, மோடி அமித்ஷாவும். அதான் அந்த சோதனை தான் அண்ணாமலை. அந்த சோதனைக்காக அவங்க வந்துட்டு கிட்டத்தட்ட இரநூறு கோடி ரூபாய் செலவு பண்ணாங்க. ஆனால் அந்த சோதனை வெற்றி தரல. தமிழ்நாட்டு மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க. அதுக்கு அண்ணாமலை காரணம் இல்லை, தமிழ்நாட்டை புறக்கணித்த பிஜேபியினுடைய தலைமை காரணம். அதுதான் அங்கே முக்கியமாக கவனிக்கணும். அது அண்ணாமலை அண்ணாமலை அவர் செய்யறதை செஞ்சார். இவங்க எதையுமே செய்யலைன்னா மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? ஸோ முடிஞ்சு போச்சு. அந்த கோபம் தான் வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு த ரயில்வே திட்டங்களுக்கெல்லாம் ஒதுக்கீடு செய்யாது. இப்போ கூட இந்த கல்வி திட்டத்துக்கெல்லாம் பணம் தரமாட்டேன்னு சொல்லிட்டு புற புறக்கணிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கோபம் தான். தமிழ்நாடு நம்மளை இந்த அளவுக்கு இப்படி போயிட்டு எட்டு முறை பரப்புரை பண்ணோமே, ஒரு சீட்டு கூடவா நம்மளுக்கு கிடைக்க கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வாஷ் அவுட் பண்ணுது. அதுக்காக பதிமூணு இடத்துல டெபாசிட் இருந்தது இந்தியாவில் வேறு எங்கேயுமே கிடையாது. பிஜேபி போட்டியிட்டு அதிகமான இடங்களில் டெபாசிட் இழந்த இடம் என்னன்னா தமிழ்நாடு தான். பதிமூணு இடங்களில் டெபாசிட் விட்டு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு என்னன்னா பெரிய ஒரு ஒரு அவமானமாக கருதுறாரு மோடியும் அமித்ஷாவும். அவமானம்தான். ஆனால் என்னத்தை செஞ்சு அவனுக்கு ஓட்டு போடுறதுக்கு, அதுதானே தமிழ்நாட்டுடைய கேள்வி. ஸோ இதுதான் அங்கே வந்துட்டு பிரச்சனை. அதனால் என்ன ஆச்சு அப்படின்னம்னா அவங்களுடைய அந்த சோதனை முயற்சி தோத்துடுச்சு. இந்த என் மண் என் மக்கள் அப்படின்றதே வந்துட்டு என்னன்னா லீடர்ஷிப்பை உருவாக்கக்கூடிய ஒரு முயற்சி தான். அந்த முயற்சி வெற்றி பெறல. பெரிய அளவுக்கு பண்ணாங்க. கட்சியை வளர்க்குறத விட ஒரு லீடரை வளர்த்து அதன் மூலமாக அது பண்ணிடலான்ட்டு. ஸோ அண்ணாமலை அதனால தான் பயங்கரமாக ஸ்டண்ட்டுக்கிட்டெல்லாம் அடிச்சார். அப்படியே ஒரு ஒரு ஃபைலை நான் எடுத்து எடுத்து விட்றேன் பாரு அப்படிலாம் சொன்னார். ஆனால் அந்த ஒரு ஃபைலுக்கெல்லாம் எந்த மரியாதையும் கிடைக்கல, முடிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன ஆயிடுது அப்படின்னா இப்போ பிஜேபி வேறு விதமாக வந்துருச்சு. கார்பரேட் பாலிடிக்ஸை வந்துட்டு கார்பரேட் பாலிடிக்ஸில் திமுகவும் பா பாஜகவும் இணங்கி போகிறாங்க ஒரு இடத்துல. ஸோ அங்கேருந்து அதானி வர்றாரு. இங்கே சந்திக்க வேண்டியவங்களெல்லாம் ஸ்டாலின் உட்பட அவங்களாம் சந்திக்கிறாரு. அவர் வந்துட்டு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பரந்தூர் விமான நிலையத்துக்கு அப்ரூவல் வருது. பரந்தூர் விமான நிலையை கட்டி முடிச்சோன்னது யார் கையில் போக போகுது? அதானி கையில் போக போகுது. ஸோ அப்போ இந்த காம்ப்ரமைஸ் இருக்கு இல்லைங்களா, இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கோண அரசியல். இதில் பிஜேபியே இருக்காது.
மோடி, அமித்ஷா, அதானி, திமுக, இந்த மாதிரி ஒரு காம்ப்ரமைஸ். இது ஒரு அப்படின்னு பால பொலிட்டிக்கலாக வர மாட்டாங்க அலையன்ஸ் அப்படின்னு. ஆனால் மோடியினுடைய கார்பரேட்ஸுக்கு எல்லாத்துக்கும் இங்கே ஒரு மரியாதை கொடுப்பாங்க, இங்கே அவங்களுக்கு ஒரே இடம் கொடுப்பாங்க. அவங்களுக்கு அவங்க வரும். இப்போ திருச்சியில் புதுசாக கட்டின அந்த டெர்மினலே வந்துட்டு தூக்கி அதானி கிட்ட கொடுக்கும் போது நான் ஸ்டாலின் எதிர்த்த குரல் கொடுத்தாரு, வாங்க அப்படி தான் விட்டுட்டாரு, முடிஞ்சு போச்சு. அப்போ இதுதான் இங்கே ரொம்ப முக்கியம், அவங்களுக்கு இடையிலான அந்த சமரசம் ஒன்று. ஸோ கட்சியை வந்துட்டு பழையபடி அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ அண்ணாமலையை வச்சு எதுவும் பெருசாக செய்ய முடியல. உடனே என்ன பண்ணுறாங்க, பழைய ஆர்எஸ்எஸ்ஸையும் கை க கொண்டு வராங்க. அதுதான் ஹெச் ராஜா. ஹெச் ராஜாவை அந்த இடத்துல கொண்டாந்துட்டு அவர் தலைமையில் ஒரு குழுவை போடுறது. முதல்ல ஒரு குழுவை போடுவாங்க, அப்புறம் ஒருத்தரை போட்டு சரதா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அப்படின்னு நிறுத்திடுவாங்க. அண்ணாமலைக்கு வேற ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க, அவங்க அப்படியே விட்டுற மாட்டாங்க. வேற ஒரு பொறுப்பை கொடுத்து அகாமடேட் பண்ணிக்குவாங்க. அதுதான் பிஜேபி. மோடி அமித்ஷாவுடைய இதுவே என்னன்னா, யாரையும் தூக்கி வெளியில் எரிஞ்சிட மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு கௌரவமான ஒரு இடம் கொடுத்துட்டு அப்படியே ஒதுக்கிடுவாங்க. ஒரு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் அப்படின்ற ஒரு பதவியை கொடுத்து வச்சுருவாங்க. ஆனால் அதனால எந்த மாநிலத்துக்கும் இப்போ முருகன் வந்துட்டு இருக்கார் இல்லையா, அவரால் தமிழ்நாட்டுக்கு ஏதாவது பலன் இருக்கா? இருக்காது. ஆனால் அவர் வந்துட்டு ஒரு மினிஸ்டர் அப்படின்ற ஒரு ஹோதால அவர் போயிட்டுக்கிட்டு வந்துட்டு இருப்பார். அதே மாதிரி அண்ணாமலைக்கும் ஒரு இடம் கொடுப்பாங்க, அவ்வளவுதான். கட்சியிலேயோ இல்லை ஆட்சியிலையோ ஒரு இடம் கொடுத்து அவரை மரியாதை இது பண்ணுவாங்க. ஆனால் மறுபடியும் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் அவர்கிட்ட கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா எதிர்காலத்தில் அதிமுகவோட ஒரு அலையன்ஸ் போடுறதுக்கு அண்ணாமலை தான் ஒரு தடை அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக அவர் மேலேயே பாஞ்சிட்டு இருக்கிறாங்க, அண்ணாமலையும் பாஞ்சிட்டு இருக்காரு. அண்ணாமலையை தூக்கிட்டா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் எந்த விதமான பகைமை உணர்ச்சியும் இல்லை. ஸோ நாளைக்கு இருபத்தி ஆறில் எனக்கு ஒரு ஐம்பது சட்டமன்ற தொகுதி தெரியுங்களா? ஆ தரோம், நீங்கள் நூற்றி எண்பதுல நில்லுங்க, நாங்கள் முப்பதுல நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்ப்ரமைஸ் வந்துச்சு அப்படின்னோம்னா அதுக்கான ஆளாக அண்ணாமலை கிடையாது, வேணாம், அப்போ எச் ராஜா வச்சு அதை பண்ணலாம். ஸோ இதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு இது. ஏன்னா பிஜேபிக்குள்ளேயும் அதிமுகவோட கூட்டணி வைக்கணுன்ற ஒரு குரல் மேலோங்கி நிற்குது, அஇஅதிமுகலையும் அந்த குரல் நல்லாவே ஒலிக்குது, மேலோங்கி நிற்கல, ஓரளவுக்கு ஒலிக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேருடைய மீட்டிங் பாயிண்ட் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அதனுடைய முன் வச்சு தான் ராஜாவை போடுறாங்க.
அது இப்போ இந்த ஆறு பேர் கொண்ட இந்த நிர்வாக குழுவில் கூட ஆறு பேருமே வந்து ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வருது.
ஆமாம் ஆமாம் உண்மைதான்.
அது இல்லாமல் இதில் வந்து ஒரு பெண் கூட இதில் இடம்பெறவே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. பாஜகவுக்கு வந்து பெண்ணுக்கு வந்து உரிமையை கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி.
இல்லைங்க, பெண்கள் பெண்ணுரிமை அதெல்லாம் உங்களுக்கு சம்மந்தமே இல்லை. ஜனநாயகம், பெண்ணுரிமை, சமத்துவம், சகோதரத்துவம் இதெல்லாம் கிடையாது. பிஜே நான் தான் சொல்கிறேன், நம்ம இவங்க மனு தர்ம ஆட்சி, பிராமணன் மேலே அவனுக்கு எல்லாரும் சேவகம் பண்ணணும். பஞ்ச் ஆஃப் தாட்ஸ் படித்தவங்களுக்கு இது நல்லா தெளிவாக புரியும். அவங்க சொல்லக்கூடிய குருஜின்றாங்களே கோல்வால்கர், அவர் எழுதின பஞ்ச் ஆஃப் தாட்ஸ் புத்தகம் தான் இவங்களுடைய ஐடியாலஜி. அதை படிக்கிறவங்களுக்கு படித்தவங்களுக்கு நல்லா தெரியும் இந்துத்துவம்னா என்ன, பிராமண சொன்னா என்ன, இந்து ராஷ்டிரம்னா என்ன அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும், பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு ஜனநாயகத்தை பற்றியெல்லாம் கவலை இல்லை, எதை வேணாலும் பண்ணலாம்.
நமக்கு பலன் கிடைக்கணும், அவ்வளோதான். நல்ல வியாபாரம் ஆகணும், நல்ல ப்ராஃபிட் வரணும், நம்ம நல்லா இருக்கணும். நாடு நாசம் போகுது, அதை பற்றி கவலைப்படாது. மோடியினுடைய எஜெண்டால மக்களே கிடையாது. ஓட்டு வேணும், அதுக்காக ஏமாத்துறதுக்காக சில விஷயங்களை செய்வார், அவ்வளோதான். மற்றபடி மக்களே இருக்க மாட்டாங்க. இல்லாட்டி இவ்வளோ பெரிய டேக்ஸ் ரிஜைம் போட்டு மக்கள் மீதில் இவ்வளோ புடிஞ்சு அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு யாருக்கிட்ட கொடுக்குறாங்கன்னு பாருங்க. அவங்க முன்னெடுக்கக்கூடிய ஒவ்வொரு திட்டமும் கார்பரேட்டுகளுக்கானதான். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சென்னை டு நாகர்கோயில் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் யாருக்காக கூட்டுறாங்க? தமிழ்நாட்டுக்காகவா? இல்லை. அது நல்ல ப்ராஃபிட்டபுளாக ஓடுச்சுன்னா ரூட் ப்ரைவேட்டைசேஷன், அதுக்கு ஒரு ப்ரைவேட்டு கொடுத்துருவாங்க, நல்லா ஓடுது அப்படின்ட்டு, அவ்வளோதான். கார்பரேட்டுக்கு தேவை ப்ராஃபிட்டு. எல்லாம் நம்மளுடைய பணத்திலே ரயிலெல்லாம் எடுத்தாந்து போட்டு அதுக்கு அவங்ககிட்ட கொடுப்பாங்க. எப்படி ரோடை போட்டு கார்பரேட் கிட்ட கொடுக்குறாங்களோ அதே மாதிரி ரயிலை விட்டு அது நல்லா ப்ராஃபிட்டபுளாக போச்சுன்னு விடுவாங்க. சென்னை டு மைசூர் தூக்கி கார்பரேட் கிட்ட கொடுப்பாங்க. சென்னை டு பெங்களூர் தூக்கி கார்பரேட் கிட்ட கொடுப்பாங்க. Chennai to Mumbai fastest train corporate கிட்ட கொடுப்பாங்க. எழும்பூர் விமான இது ரயில் நிலையம் வந்துட்டு மேம்படுத்துவது தூக்கி கார்பரேட் கிட்ட கொடுப்பாங்க. அவங்களுக்கு தேவை கார்பரேட் முதலீடுகளுக்கான அவென்யூஸ், அவங்க முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தர்றது தான் மோடி அரசுடைய வேலை. அவங்க ஈஸியாக சம்பாரிச்சுட்டு போகிறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதுதான் is of doing business. இது தவிர வேறு எதையுமே மோடி அரசுக்கிட்டேருந்து எதிர்பார்க்க முடியாது, எதிர்பார்க்கறதுக்கு அடிப்படையும் கிடையாது.
இப்போ தமிழ்நாடு பாஜகவில் இருந்து மா முன்னாடி மாநில தலைவராக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து தலைமை பொறுப்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது இவ்வளோ சீக்கிரமாலாம் இந்த மாதிரியான ஒரு ஒரு குழுலாம் வந்து அப்போல்லாம் அவங்க வந்து அமைக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஒன்பது மாதத்துக்கு கழிச்சு தான் வந்து எல்முருகன் அவர்களுக்கே இந்த பதவி வழங்கப்பட்டது. ஒன்பது மாத காலம் வந்து அந்த பதவி சும்மா காலியாக தான் இருந்த மாதிரியான ஒரு விஷயம்லாம் கூட போகுது. ஆனால் இப்போ அண்ணாமலை அவர்கள் போன உடனே இந்த மாதிரியான ஒரு நிர்வாகி குழு குழு அமைக்கிறதுக்கான அவசியம் என்ன இருக்கு?
இல்லை, அவங்களுக்கு என்னென்னா அந்த கட்சியை வந்துட்டு ஒரு தலைமை வேணும், யாரை போடுறது, அதில் நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது. உடனே ஒரு குழுவை போட்டாங்க, அவ்வளோதான்.
புரியுது.
ஸ்டாப் கேப் அரேஞ்ச் பண்ண உடனே ஒரு குழுவை போட்டாங்க, அவ்வளோதான். ஆனால் அந்த குழு நிச்சயமாக ஒரு ஆர்எஸ்எஸ் சாய் சார்புள்ள அவங்க, அதாவது இவங்களுடைய கொள்கை முன்னெடுப்பு இதுக்கப்புறம் வேற மாதிரி இருக்கும், ராஜாவினுடைய துணி வேற மாதிரி இருக்கும், அதிமுகவோட அடிச்சுக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்காது. பாருங்க, பொறுத்தவரைக்கும் பாருங்க. ஸோ அது வேற பாணியில் இருக்கும். நான் தான் சொல்லிட்டேனே, அவங்களுடைய அடுத்த குறி என்னது, அடுத்த தேர்தல். நடுவில் தமிழ்நாடு தமிழ்நாடு அதெல்லாம் தமிழ்நாடு நாசமாக போகிறது அப்படின்னு நினச்ச முதல் ஒரு தலைவன் இருக்காருன்னா பட்டவர்த்தனமாக அவங்களோட இதில் சொல்கிறேன், அது நரேந்திர தாமோதரதாஸ் மோடி. தமிழ்நாட்டுக்கு தண்ணீரும் கொடுக்க மாட்டேன்னாரு, காவிரி படுகையும் ஹைட்ரோ கார்பனுக்காக ஏலம் விட்டு பெரிய அளவில் தமிழ்நாட்டை காய விடணும்னு நினைச்ச தலைவன் குஜராத்தியான மோடி தான். நான் அதை வெளிப்படையாக நான் சொல்கிறேன், இதில் ஒன்றும் இதுவே இல்லை. ஏன்னா அந்த போராட்டத்தில் இருந்தவன் எனக்கு தெரியும். காவிரி போகிறது தொடர்பு, தண்ணீர் பகிர்வு தொடர்பாக, நதிநீர் பகிர்வு தொடர்பாக காவிரி தகராறு தீர்ப்பாயம் கொடுத்த காவிரி மேலாண்மை வாரியம் அப்படின்றத ஆணையமாக மாற்றி தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்தது மோடி அரசு தான்.
மறுப்பு சொல்லுங்க பார்ப்போம். எந்த இடத்துலையுமே அவங்களுக்கு வந்துட்டு தமிழர்களுக்கு உதவ மாட்டாங்க. இதை நான் சொல்கிறேன், இதை நான் ரொம்ப முன்னாடி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். குஜராத்தியோ ஒரு மார்வாடியோ இல்லை பிராமணர்களோ இந்த மூணு பேரும் இந்தியாவில் தமிழர்களுக்குன்னு எதையுமே செய்ய மாட்டாங்க. ஏழ பிரச்சனையில் இந்திய ஒன்றிய அரசு நமக்கு எதிரான நிலையை எடுத்து எடுத்தது அதுதான் காரணம். இப்போ நமது மீனவர்கள் இவ்வளோ பேர் அடிபடுறதுக்கு காரணமும் இந்த பிராமண பன்னிய அரசு தான். அவங்களுக்கு தமிழன் அப்படின்ற வந்துட்டு ஒரு உயர்ந்த நிலைக்கு வர்றதையோ அமைதியாக வாழ்றதையோ அவங்க விரும்பவே மாட்டாங்க. வேறொரு மாநில மீனவனுக்கு இந்த மாதிரி வருதா ஒரு பிரச்சனை இல்லை, ஏன் தமிழ பிரச்சனை மட்டும் வருது? அதனால இதுதான் உண்மை.
ஆனா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கட்சி நீங்க எதிர்கட்சியா இருக்கும் பொழுது திமுக வந்து இந்த காவேரி பிரச்சனை குறித்துலாம் வந்து அவ்வளோ வலுவா வந்து குரல் கொடுத்தாங்க. ஆனா இப்ப ஆளும் கட்சியா இருக்கும்போது வாயை மூடிட்டு அமைதியா இருக்காங்க, இதை பத்திலாம் பேசவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க.
எதை பற்றி?
இந்த காவேரி பிரச்சனைகள் குறித்தெல்லாம் நீங்க ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க, ஏன் கூட்டணி தானே இருக்கீங்கிற அளவுக்கு.
ஆ காவிரி பிரச்சனையை பற்றி என்னத்தை கேட்கறது? காவிரி பிரச்சனையில சொதப்பனதே நீங்கள் அதை ஆணையம்னு போட்டு, ஆணையம் இருக்குல்ல, ஆணையத்தில் எல்லாரும் தான் மெம்பராக இருக்காங்கல்ல, அது எப்படி கர்நாடகாவுக்கு சாதகமாகவே நடக்குது? தமிழிசை அதாவது இங்கே இருக்கிற பத்திரிகையாளர்கள் யார் தெரியுங்களா? ரிப்போர்ட்டர்ஸ் யார் தெரியுங்களா? எதுவுமே தெரியாதவங்க மைக்கை வச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவங்க தான் நீ ரிப்போர்ட்டர்ஸு. அதனால் தமிழிசை இல்லை, அண்ணாமலை இல்லை, யார் வேணாலும் எதை வேணாலும் பேசலாம். கேட்டுக்கிட்டு வந்துட்டு செய்தி போடுறவங்க தான் நீங்கள் ரிப்போர்ட்டர். நாங்களாம் இருக்க போதுனா வச்சு கொடாஞ்சிருவோம். எதுக்குமா ஆணையம் மற்ற இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா தெரியாது அப்படியே நான் கேட்போம். நானெல்லாம் மத்திய அமைச்சராக இருந்த பின்னாளில் குடியரசு துணைத் தலைவராக இருந்த வெங்கையா நாயுடுகிட்டலாம் கடுமையாக கேள்வி கேட்டிருக்கேன். ஜஸ்வந்த் சிங் எல்லாரையும் கேள்வி கேட்டிருக்கேன். இவங்களுக்கெல்லாம் என்ன கேட்கணும்னே தெரியாது. அப்புறம் என்ன சொல்கிறது? அப்புறம் என்ன அது இப்போ இருக்கிற உள்ளே இருக்கக்கூடிய டெஸ்க்கு எதுவுமே வந்துட்டு விவரம் இல்லாதவங்க இருக்கிறாங்க, இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அது வந்துட்டு பாட்டு ஜாலியாக பேசிட்டு போகிறாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவனுக்கு என்ன தெரியும்? இந்த அண்ணாமலை சொல்லியா அந்த கட்சித்தீவு விஷயமா என்ன தெரியும் அண்ணாமலைக்கு கட்சி விவகாரத்தில்? அதுக்கப்புறம் களைப்பு விட்டு ஒரு மூணு நாள் குளிர் காஞ்சிட்டு போயிட வேண்டியது. அடுத்தது இதே தான் அவருடைய வேலை. அந்த மாதிரி இப்போ அந்த வேலையை தமிழிசையும் செய்கிறாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
அது இப்ப கல்விகளுக்கு வந்து அந்த நிதி வந்து பகிர்வுல நிறைய பிரச்சனைகள், மாநில அரசு வந்து ரொம்ப இதுல வந்து அரசியல் பண்றாங்க, மத்திய அரசு தரமாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க அப்படின்லாம் வந்து.
இல்லை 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 அடிப்படையில் என்னன்னா பிஎம் ஸ்ரீ அப்படின்றதுல நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி கொண்டாந்து இணைக்கிறாங்க. பிஎம் ஸ்ரீ ஃபார் டெவலப்மெண்ட், கல்வியை பரவலாக கொண்டு செல்றது, தரமாக எல்லாரும் படிக்கணும் அப்படின்றது, பள்ளிக்கூடம்லாம் அமைக்கிறது, பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டு சாலை போக்குவரத்து, இந்த மாதிரி ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஏரியாஸு மலைப்பகுதியில் இந்த மாதிரி இடங்கள்லாம் சர்வ சிக்ஷா அபியானுடைய தொடக்க இதுதான் வந்துட்டு சமக்ர சிக்ஷா அபியான். ஸோ அது பேஸ் பண்ணதான் வந்துட்டு இந்த பிஎம் ஸ்ரீ. ஸோ அப்போ இந்த பிஎம் ஸ்ரீ திட்டத்திற்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. அதில் கொண்டாந்து இதை வச்சு நீ நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை ஒத்துக்கிறணும். எது ஒத்துக்கிறணும்? மும்மொழி கொள்கையை ஒத்துக்கிறணும். அதான் இந்தி திணிப்பை ஏற்கணும். அது தமிழ்நாடு வெளிப்படையாகவே சொல்லிடுச்சு, எங்களுடைய கொள்கை அது கிடையாது. அப்புறம் என்ன தமிழ்நாடு ஒத்துக்குச்சு ஒத்துக்குச்சுன்னு சொல்றது?
முன்னாடி இருந்த தலைமைச் செயலர் தான் வந்து நாங்கள் ஒத்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொன்னார்.
இல்லை, அவங்க தான் சொன்னாங்கடா, நாங்கள் பரிசீலிப்போம்னு சொன்னதை ஒத்துக்கிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கடா. தமிழக அரசு சொன்னாங்களா இல்லையா? நாங்கள் பரிசீலிக்கிறோம்னு சொல்கிற விடயத்தை நீங்கள் எப்படி வந்துட்டு ஒத்துக்கிட்டதா நீங்கள் எடுத்துக்குவீங்க? இப்போ அர்த்தம் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல.
அதுக்கே வந்து ஒரு கேலி தோணியில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, திமுக அரசுக்கிட்டே நிறைய நிதிகள்லாம் இருக்கு, நாங்கள் தான் ஏதோ நிதி தராத மாதிரியான ஒரு பின்பத்தை கிரியேட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அவர்கிட்ட வந்து உதயநிதி இருக்கார், இன்பநிதி இருக்கார், ஏன் கருணாநிதியை கூட அந்த சைடு தான் இருக்காருங்கிற அளவுக்கு அவங்க ஒரு இப்படி திருப்பி போகிறாங்க அந்த கேள்விக்கு.
கேவலமான ஒரு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, பண்ணுறாங்க. அரசியலில் ஆட்சி ரீதியாக சொல்லக்கூடிய விடயங்களுக்கு பதில் சொல்லணும். பதில் சொல்ல தெரியலன்னா பேசாத இருக்கணும். இது தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வாழ்வாதார அடிப்படை பிரச்சனை இது. இதிலெல்லாம் தமிழிசை மாதிரி பொறுப்பற்று பேசுறது அப்படின்றதெல்லாம் எப்படின்றதுலாம் எனக்கு புரியவே இல்லை. நிதியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுலாம் என்னது? அது உங்களுடைய கூட்டத்தில் போய் பேசுங்க, ப்ரெஸ் மீட்டில் பேசாதீங்க. கருணாநிதி உன்னை நிதி இருக்குது அப்படின்னு அர்த்தம் அது என்ன? அதெல்லாம் பேச்சு, பொறுப்பற்ற பேச்சு.
இப்போ பெண்களுக்கு வந்து அரசியலில் பாதுகாப்பு இல்லைங்கிற மாதிரி வேற ஒரு விஷயம் வந்து சொன்னாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு அந்த துறை வாரியாக நிறைய பிரச்சனைகள் இருக்குது, பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னதுக்கு ஏன் அரசியலில் கூட தான் பாதுகாப்பு இல்லைங்கிற அளவுக்கு சொல்லியிருக்காங்க.
இல்லைங்க, அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சமூக அளவில் நான் அதை ஒத்துக்கிறேன். இந்தியா முழுவதும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றதை நல்லா தெரியுது. கொல்கட்டாவில் தெரியுது, நிர்பயானா டெல்லியில் தெரியுது, அதுக்கப்புறம் ஹத்ராஸ் அப்படின்னு உத்தரப்பிரதேசம் தெரியுது. இங்கே எவ்வளோ நடக்குது, எல் எந்த இடத்துல தமிழ் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். இந்த இடம் பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பானது அப்படி ஒரு இடம் சொல்லுங்கள் பார்ப்போம். பெரிய நம்மளுடைய மெரினா கடற்கரையிலே அது கிடையாது பாதுகாப்பு. டெல்லியில் பாதுகாப்பு இருக்கா? உலக அளவில் அதிகமான கற்பழிப்புகள் நடக்கிறது, பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் நடக்கிற இடமே டெல்லி தான். அப்புறம் நம்மளுக்கு வெக்கமான சூடு சொரணை இருந்ததுன்னா இதெல்லாம் பற்றி பேசவே மாட்டோம். அவ்வளோதான் சொல்லுவேன் நான். பொதுவாக இந்திய சமூகத்திலே பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு ஒரு இடமே கிடையாது. பெண்களை ஒரு மாற்று பார்வையோடு தான் பார்க்குறோம், அவ்வளோதான். அது தவறு, முடிஞ்சு போச்சு. அது சினிமாவில் எப்படி, என் மின்சார வாரியத்தில் எப்படி, தியேட்டருக்குள்ள இப்படி, இப்படிலாம் பகுப்பாய்வு பண்ணிட்டு இருக்கிறதுலாம் அர்த்தமே இல்லை. எங்கே இருக்குது சொல்லுங்க? அரசியலில் வந்துட்டு அவங்கள கொடுத்தா, பதவி கொடுத்தா அவங்களுடைய புருஷன் வந்துட்டு ஆள்றான். தானே நடக்குது இப்போ.
ஆ சரி, மஹுவா மைத்ரா வந்துட்டு பேசுகிறாங்க, அவங்களுக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டை சொல்லி விசாரணை நடத்துறீங்க. அந்த விசாரணை நடத்தும் போது என்ன சொல்கிறீங்கன்னா, நீங்கள் அந்த இடத்துல இருந்தீங்களே, ஒரு ஹோட்டலில் தானே தங்கி இருந்தீங்க, ஆமாம், உங்களோட யார் தங்கி இருந்தது அப்படின்னு கேட்டாங்களே ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி. அவங்கெல்லாம் யார்? நாடாளுமன்ற உறுப்பினர்களா இல்லை தெருப்பொறுக்கிகளா கேட்குறேன். ஒரு நாடாளுமன்ற குழு அப்படின்றது இந்த நாடாளுமன்றம் இந்த நாட்டினுடைய ஒரு உயர்மட்ட மரி மதிப்பிற்குரிய மரியாதைக்குரிய அதிகாரம் மிக்க ஒரு அமைப்பு. அங்கே இப்படி ஒரு கேள்வி ஏன் கேட்டாங்க? இந்த நாட்டினுடைய பெருமை தேடி தந்த வீராங்கனைகளை எல்லாம் அவமதிச்சது யாரு? அதுக்கு இந்திய ஒன்றிய அரசு என்ன பண்ணிச்சு? பிரிஜ்பூஷன் சரண் சிங் அவன் மேலே நடவடிக்கை எடுத்தீங்களா? நேரடியான குற்றச்சாட்டு அவன் மேலதான். சரி, அவங்க வந்து போராடினாங்க, அவங்கள பதிச்சிங்களா? அப்படியே கையங்காலையும் பிடிச்சி தூக்கி எறிஞ்சிங்க. அவங்க வந்துட்டு இரவுல படுத்து தூங்குறதுக்கு ஒருத்தன் விரிப்பு எடுத்தான் தரான், அதே போலீஸ் கைப்பற்றிட்டு போச்சு டெல்லியில். இதெல்லாம் என்ன பெண்களுக்கு மரியாதை கொடுக்குற விஷயமா அதெல்லாம்? அதனால் இந்த நாட்டில் யாருமே பெண்களை பற்றி பேச வேணாம். அது அரசியல் கட்சிகள், அரசியல் கட்சிகள் இல்லை, நாடே பேசக்கூடாது. இந்த நாடே அப்படியேப்பட்டது தான், அப்படி கேவலமான நாடு. எனக்கெல்லாம் என் அனுபவத்துக்கு நான் நிறைய தெரியும், நான் பேச மாட்டேன். அதனால தான் இதெல்லாம் வந்துட்டு தொலைக்காட்சியிலலாம் கூப்பிட்டா கூட பேச மாட்டேன். ஏன்னா அது இல்லாத இடமே கிடையாது. பெண்களுக்கான உரிய இடம் அப்படின்றது, பெண்களுக்கு உரிய மரியாதை அப்படின்றதுலாம் ஆச்சரியப்படத்தக்க விடயமா ஒரு தொலைக்காட்சிகளில் வந்துட்டு அது ஆரம்பித்தது வந்துட்டு மக்கள் தொலைக்காட்சியில தான் ஆரம்பிச்சது. மரியாதைக்குரிய ஒரு இடம் மக்கள் தொலைக்காட்சியில தான் ஒரு பண்பாட்டு தொலைக்காட்சியாக வந்துச்சு. நான் சொல்கிறேன், என்றைக்கு அந்த கிரெடிட் ஐயா ராமதாஸுக்கு தான் போகும். ஐயா, சகோதரி, தங்கச்சி, வா வா அந்த நல்லா பேசுறதெல்லாம் இல்லைம்மா. ஒரே மேக்கப் ரூம் தான் எங்களுக்கு அவங்களுக்கு வந்துருங்களா, வரலாமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு போவோம். போடுவாங்க, எல்லாமே நல்லா இருக்கும். அங்கே மாதிரி ஒரு ஒழுக்கம் அவன் மாதிரி நடந்துச்சு. எனக்கு அந்த கட்டுப்பாடு இருந்துச்சு. ஆனால் அவர் அரசியல் பண்ணும்போது அது வேற மாதிரி இருக்கும். என்ன பண்ணுறது? அப்போது இந்த நாட்டில் பேசுறதுக்கே இல்லை அதை பற்றி.
கடந்த காலங்களில் வந்து தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிற ஒரு டாக் வந்து பெரிதளவில் போயிருந்த நிலையில் இப்போ தான் அடங்கி இருந்ததுன்னு பார்த்தா அப்போ உடனே மீண்டும் ஒரு சர்ச்சை எழுந்திருக்கு. காவலர்களுக்கே வந்து, அதுவும் பெண் காவலர்களுக்கே வந்து இங்கே வந்து பாதுகாப்பு இல்லைங்கிற அளவுக்கு போயிட்டாங்க.
அதெல்லாம் சும்மாங்க, ஏதாவது ஒரு இன்சிடென்ட் இருந்ததுன்னா உடனே பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லை, இப்படி ஒரு இன்சிடென்ட் சட்டம், இதெல்லாம் ஒரு சாதாரண. இப்போ அங்கே நடந்தது அதானே.
எஸ்ஐயோட தலைமுடியை வந்து பிடிச்சிட்டாங்கிற ஒரு அளவுக்கு. அப்புறம் இந்த சீமான் அவங்க விஷயத்துல வந்து ஆன்லைனில் எழுதுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் எல்லாம்.
ஆமாம், எஸ் எஸ்பி எல்லாம் கோர்ட்டில் முடிவாகட்டும், பார்த்துக்கிறோம்.
ஓகே சார், பார்ப்போம் சார். என்னுடைய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய ஆழமான கருத்துக்களை பகிர்ந்து வைக்க மிக்க நன்றி.